Hello viewers, welcome back to Porchelviyintamilsamayal. இப்போது Ragi Idli எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது நல்ல புரோட்டீன் சத்து, கால்சியம் சத்தெல்லாம் நிறைஞ்சது. இது நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றப்ப ரொம்ப சத்துள்ள ஒரு இட்லியாக இருக்கும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். இதை ஒரு தடவை செஞ்சால் திருப்பி திருப்பி செஞ்சு சாப்பிடணும்னு உங்களுக்கு தோணும். இதுக்கு ஒரு 1/4 கப்பு முழு உளுந்து எடுத்துக்கிட்டேன். 1 கப்பு கேழ்வரகு மாவு எடுத்துக்கிட்டோம். கொஞ்சமாக வெந்தயம் எடுத்துக்கலாம், ஒரு 1/4 டீஸ்பூன். அது நல்லா வந்து உளுந்தெல்லாம் ரொம்ப நாளைக்கு ஊற போட வேண்டாம், ஒரு அரை மணி நேரம் ஊறினா போதும் முழு உளுந்து. அப்போ தான் இட்லி வந்து நல்லா வரும். வெந்தயத்தையும் ஒரு கொஞ்ச நாளைக்கு ஊற போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வெந்தயத்தை வந்து மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம முழு உளுந்தை போட்டுக்கலாம். முழு உளுந்து அரைக்கிறப்ப நல்லா ஃபஸ்ட்டு பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சிக்கணும். முடிஞ்ச அளவு கொஞ்சம் ஐஸ் வாட்டர் ஊற்றி அரைச்சிங்கன்னா நல்லா ஒரு சாஃப்டான ஒரு, அதாவது மிக்சி சூடாகாமல் நல்லா ஒரு பந்து மாதிரி வரும் அந்த மாவு. நம்ம இதே வந்து நம்ம பச்சை தண்ணி விட்டோம்னாக்கா கொஞ்சம் சூடாகிட்டு மாவு வந்து நல்லா சாஃப்டாக பந்து மாதிரி வராது. இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஒரு மிக்சியை ஓட்டினதுக்கப்புறம் அதில் வந்து ஏர் பபுள்ஸ் வந்துருக்கு பாருங்கள். இது ஒரு டிப்ஸு உங்களுக்கு. எப்போதுமே உளுந்து அரைக்கையில் இந்த மாதிரி ஒரு ஏர் பபுள்ஸ் வந்துருந்துச்சுனாக்கா உளுந்து நல்லா அரைப்பட்டிருக்குன்னு அர்த்தம், இட்லியும் நல்லா சாஃப்டாக வரும்னு அர்த்தம். இது மாதிரி இப்போ ஏர் பபுள் வர்ற வரைக்கும் நல்லா பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சி எடுத்துக்குங்க. உளுந்து அரைக்கிறப்ப ஹையில் போடவே கூடாது, பல்ஸ் மோடில் தான் போடணும். அதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அடுத்தது வந்து கேழ்வரகு மாவையும் இதில் போட்டு கலந்துக்கலாம். நல்லா தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நம்ம இட்லி மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சி வச்சிடணும். இட்லி மாவு மாதிரியே தான் இதையும் நம்ம புளிக்க விடணும். தண்ணி வேணுங்கிற அளவு அதை மிக்சியை கழுவி ஊற்றிக்கலாம். நல்லா ஒரு 8 மணி நேரம் புளிச்சதுன்னா இட்லி நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிட்டேன். நல்லா கலந்துக்கலாம். நம்ம இட்லி மாவு மாதிரியே தான் இதுவும். தண்ணி மட்டும் கொஞ்சம் கூட ஊற்றணும். கேழ்வரகுல வந்து நிறையா வைட்டமின்ஸ் எல்லாம் இருக்குது. கால்சியம் மிகுந்த ஒரு உணவுன்னு சொன்னால் அது கேழ்வரகு தான். மற்ற எல்லா பொருளை விட கால்சியம் வந்து இந்த கேழ்வரகு மாவில் அதிகமாக இருக்குது. அதனால் அடிக்கடி இதை வந்து வாரம் 2 தடவை கூட சேர்த்து குழந்தைங்களுக்கு விதவிதமாக பண்ணி கொடுக்கலாம். கேழ்வரகுலேயே நிறையா ரெசிபீஸ் இருக்குது. நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. அது எப்படி செஞ்சு சாப்பிட்டாலும் நல்லா சத்து தான் நமக்கு.
மாவு நம்ம அரைச்சிட்டோம். இதை அப்படியே ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 8 மணி நேரம் கழித்து பார்த்தா பாருங்கள் எந்த அளவு புளிச்சு வந்திருக்குன்ட்டு. இதை நல்லா ஒரு கரண்டி விட்டு நல்லா கிளறி விட்டுடுங்க. இந்த ஏர் பபுள்ஸ் எல்லாம் போகட்டும். அப்போ தான் இட்லி ஊற்றுனா நல்லாயிருக்கும். எப்பொழுதும் போல் இட்லி தட்டில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம இன்னும் தோசை கூட ஊற்றலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். மாவு வெந்துருச்சான்னு பார்ப்போம். கையில் தொட்டு பார்த்தா ஒட்டலை. இப்போ நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதை அப்படியே நம்ம வந்து தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ நமக்கு சாஃப்டான சூப்பரான சத்து மிகுந்த கேழ்வரகு இட்லி ரெடி ஆயிடுச்சு. தோசை ஊற்றுனோம்னாலும் நல்லா சூப்பராக வரும். நல்லா கிறிஸ்பியாக நல்லா டேஸ்டான தோசையும் ரெடியாகும். இப்போ நான் இதுக்கு வந்து கடலை சட்னி வச்சுருக்கேன். எந்த சட்னியாக இருந்தாலும் சரி, சாம்பாராக இருந்தாலும் சரி, எல்லாமே இதுக்கு வந்து சூட்டாகும். பூண்டு சட்னி, தக்காளி சட்னி எது வேணால் வச்சு சாப்பிட்லாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும் பாருங்கள் இட்லி. நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். வணக்கம்.